ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிற குரு புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். ஆனால் கொஞ்சம் உடம்புல அசௌகரியத்தை ஏற்படுத்துவார். அதுவும் கொடுத்துருப்பாரு. இப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா வரக்கூடிய மாதங்களில் கிட்டத்தட்ட மார்ச் மாதத்துக்குள்ளார உங்கள் ஹெல்த் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவார். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா சுப செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. தாயாரின் ஆரோக்கியத்துக்காக, சொத்து சேர்க்கைக்காக, உங்களுடைய வீட்டுக்கு உங்கள் வீட்டில் பொன் குழந்தை இருந்ததுன்னா அந்த பொன் குழந்தைக்கு வந்து நகைகள் வாங்குவது, ஒரு 50 பவுன், 65 பவுன், 75 பவுன் இதெல்லாம் வாங்கி போடுங்க. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில வாங்குற மாதிரியே இருக்குது. ஒரு கிராம் 15 ரூபா, 15,000 ரூபா, 18,000 ரூபா போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் வேறு வழியில் நம்ம வாங்கி தான் ஆகணும். அதெல்லாம் இப்போது உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம், 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இருக்கார். இதில் வந்து ஒவ்வொரு கிரகமாக இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள்ளார சூரியன் முதல்ல செவ்வாய், அப்புறம் சூரியன், அப்புறம் சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடனை அடைப்பதற்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தை காட்டிலும் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த நிலம் சார்ந்த முதலீடுகள், லேண்டு வாங்கியிருக்கேன், இல்லை விவசாய நிலம் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது வில்லங்கம் இருந்ததுன்னா அது சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லேண்டு வாங்குறது பிரச்சனை இல்லைங்க, அதை பாதுகாக்கிறது தான் பிரச்சனை. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்காரு. அந்த ராகுவுக்கு இப்போது குரு பார்வை கிடைக்க போகிறது. இதனால் இந்த டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் திடீர்னு சில சிக்கலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வியாபார விஷயத்தில் அரசாங்கத்தின் குறுக்கீடு இருந்துன்னா இந்த மாதத்துலேருந்து விலகிறதுக்குண்டான சூழ்நிலை ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் இந்த இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்ததுனால உங்களுக்கு பிடிவாத குணத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தது. இதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இப்போ சூரியனும் செவ்வாயும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இதில் சுக்கிரனும் 6ஆம் இடத்துக்கு போக போகிறார். பொதுவாக 6ஆம் இடத்துல சுக்கிரன் வரக்கூடாது. ஆனால் இப்போ குரு பார்வையில் வர்றதுனால சுக்கிரனால் உங்களுக்கு பெருசாக அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அரசாங்க ரீதியாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுறாதீங்க, யாருக்கும் லோன் வாங்கி கொடுத்துறாதீங்க. யாராவது ஜாமீன் கையெழுத்து கேட்குறாங்கன்னா யோசித்து போடுவது நல்லது. ஏன்னா நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அவங்க எங்கேயாவது ஓடி போயிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலூருக்கு பக்கத்தில் இருக்கிற வள்ளிமலை முருகனை வழிபட வேண்டும். அப்படி இல்லை போக முடியல சார், நான் வந்து கன்னியாகுமரியில் இருக்கேன், எப்படி சார் வேலூருக்கு வருது அப்படின்னா முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் போயிட்டு அந்த முருகனை வழிபட்டு வாருங்கள். கந்த சஷ்டி, அதாவது சஷ்டி அன்னைக்கு வழிபடணும். சஷ்டி விரதம், தேய்பிறை சஷ்டியில் முருகனை வழிபடுவது மிகப்பெரிய அளப்பரிய பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ முருக வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.